அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற சைட்டு வந்து MADURAI TVS NAGAR பக்கத்தில் இருக்கிற முத்துப்பட்டியில் ஒரு சின்னதாக மொதல் எடுத்துகிட்டு ஒரு சின்னதாக ஒரு பைக் பார்க்கிங் முடிச்சுட்டு அப்படியே ஒரு காமன் டாய்லெட் வந்து படிக்கு கீழேயே ரெடி பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஒர்க் இன்னும் போயிட்டுருக்கு, இன்னும் முடியலை, ஒர்க் போயிட்டுருக்கு, இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. ஒரு காமன் டாய்லெட்டு அதை முடிச்சுட்டு அப்படியே நார்த் ஃபேஸிங் தான் வீடு. உள்ள என்ட்ரி ஆனால் வந்து ஒரு ஹாலு ஃபஸ்ட் எடுத்துட்டோம். 10க்கு 15.75 ஹாலோட சைஸு. ஆமாம், 10க்கு 15.75. அப்புறம் உள்ள இன்னொரு கிச்சன் ஒன்று இருக்குது. அது 10க்கு 10. கிச்சனோட சைஸ் வந்து 10க்கு 10. அப்புறம் கிச்சன் முடித்த பிறகு ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது. அதுவும் 10க்கு 10 தான். பெட்ரூமோட சைஸு 10க்கு 10. பெட்ரூமோட உள்ளேயே அட்டாச்சு ஒரு டாய்லெட் ஒன்று இருக்குது. அது 10க்கு 3.5 சைஸு, பெரிய சைஸு, 10க்கு 3.5 டாய்லெட்டோட சைஸு. டிஸ்கிரிப்ஷனில் ரேட் கொடுத்துருக்கேன். ரேட்டும் அண்டு காண்டாக்ட் நம்பரும் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.